இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்படியோ சமைக்கும் போது அழுக்காக தான் ஆகும். ஆனாலும் எனக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வேலையை ஸ்டார்ட் பண்ணால் தான் பிடிக்கும். ஆல்ரெடி நைட்டே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சரி, இன்னும் கொஞ்சம் க்ளீன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தேன். வெளியே போயிருந்தேன்னா அப்படியே வீட்டுக்கு வரும்போது என்ன குழம்பு வைக்கலாம் என்ன குழம்பு வைக்கலான்னு யோசிக்கும் போது சரி மீன் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, நான் தான் க்ளீன் பண்ணணும் இன்றைக்கி. எங்கள் அம்மாவுக்கு ஒர்க்கு, அதனால் நான் தான் க்ளீன் பண்ணணும். அதனால் க்ளீன் பண்ணுற வீடியோ என்னால் எடுக்க முடியல. நானே தான் க்ளீன் பண்ணிவிட்டு செய்யணுன்றதுனால முதல்ல அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் ஃபிஷ் கழுவ ஸ்டார்ட் பண்ணேன். பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஃபிஷ் கழுவ ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சரி அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருவோம் அப்படின்ட்டு அரிசி ஒரு பக்கம் ஊறட்டும்ன்ட்டு அரிசி எடுத்து போட்டுட்டேன். ரெண்டு அழாக்கு அது ஊறிட்டு இருந்தது. ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு ஃபிஷ் கழுவ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு ஆள் நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேனா, ஸோ செம்ம டயர்டாக இருந்தது. அது ஒரு பக்கம் வச்சுட்டு ஃபிஷ் கழுவ ஆரம்பிக்கலாம். சரி, நான் கழுவிட்டு வரேன், பாய். கழுவி முடிச்சிட்டேன். முடித்தோடனே பாருங்கள், அவனை சுத்தம் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு சரி அரிசியை கழுவிட்டு உலையில் போட்டுடலாம், அரிசி உலை உலை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உலை வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சுத்தமாக கழுவிருக்கேனா பார்த்து சொல்லுங்கள். அரிசி ஒரு பக்கம் கழுவிட்டு இந்த புளி ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் புளியை ஊற வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன பண்ண, கருவேப்பிலை இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சின்னதாக பின்னாடி எங்களுக்கு தேவையான ஒரு செடியெலாம் வச்சுருக்கோம், எங்களுக்கு பிடிச்ச செடிலாம். அதில் வந்து கருவேப்பிலையும் வச்சோம். அந்த கருவேப்பிலையில் அந்த செடியிலேருந்து ரெண்டு கருவேப்பிலை உருவிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டேன். நல்லாயிருக்கா செடி? பார்த்து சொல்லுங்கள். கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சுட்டு புளியை ஒரு பக்கம் கரைச்சி வச்சுட்டேன். எல்லாமே முடிஞ்சுது. குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் is main. அது குழம்புல கண்டிப்பாக மீன் குழம்புல பச்சை மிளகா இல்லாமல் நாங்கள் செய்யவே மாட்டோம். சட்டியில் தான் மீன் குழம்பு வச்சேன். பற்ற வச்சுட்டு முதல் எண்ணெயை ஊற்றி விட்டு, எல்லாருக்கும் தெரியும் மீன் குழம்பு செய்ய எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இது நான் வைக்கிறேன், நான் தனியாக செஞ்சேன். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எனக்கு தோணுனது எல்லாத்தையும் எடுத்து செஞ்சேன். நல்லா தான் இருந்தது. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுத்தது வெந்தயம், தேவையானது அளவு வெந்தயத்தை போட்டுட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு பிறகு நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை. இது மிஸ்ஸிங், அது என்ன கொத்தமல்லி மிஸ் ஆகிடுச்சு, கிடைக்கல, வாங்கிட்டு வரல. திரும்ப இறங்கி ஏறுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், அதனால் போகல. இருக்கிற ஒரு நாலு கொத்தமல்லி இருந்தது, சரி அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுட்டு ரெண்டுத்தையும் வதக்கி விட்டுட்டு அவனை ஒரு பக்கம் தட்டு போட்டு மூடிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது மீனுக்கு மசாலா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கு தேவையானது வெறும் மிளகாத்தூள் தான், வீட்டு மிளகாத்தூள்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். வெறும் வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் ஒட்டும், தண்ணி ஊற்றினா கொஞ்சம் பிரிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பதமாக பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷுக்கு மசாலா போட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு ஃப்ரை பண்ணிக்கலான்ட்டு ஃபிஷ்ஷுக்கு மசாலா போட்டு ஒரு ஓரமாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மீனுக்கு தனியாக எடுத்துட்டேன், வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்துட்டேன். மீனுக்கு அது தான் எடுத்தேன், வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போது வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் இவன் வதங்கிட்டான். இவன் வதங்கினவுடனே கூட்டி வச்சுருக்க குழம்பு எடுத்து ஊற்ற வேண்டியது தான். கொஞ்சம் வதக்கி மட்டும் விட்டுக்கிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். கரெக்டாக வதங்கி வதங்கி தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு கரைச்சி வச்சுருக்க புளியை எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான். கொஞ்சம்தான் கொஞ்சமாக தான் கரைச்ச மாதிரி இருக்குது, ஆனால் ஊற்றிட்ட பிறகு அதிகமான மாதிரி இருக்குது. கரைச்சி வச்ச புளியை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அவனை ஒரு ரெண்டு கலர் கலரிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். கொதித்து வந்த பிறகு அவனை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மீனை வறுத்துட்டு வந்துடலாம் வாங்க. மசாலா போட்டு ஊறி ஊற வச்சுருந்த மீனை எடுத்து வறுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கலான்னு தான் பார்த்தேன். சரி எண்ணெய் வேண்டாம், இப்படியே பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவன் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்ருக்கான், இன்னொரு சைடு திருப்பிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வெந்துட்ட பிறகும் அது நான் போட அந்த மீனோட செனைன்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டேன்.
அதை போட்டுட்டு மீனை ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சி, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இருக்கிற அதுக்குள்ளே சைடில் நிறைய வேலை இருந்தது. இந்த க்ளீன் பண்ண வேண்டிய வேலைகள்லாம், வெங்காயம் தக்காளி கட் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மிஷினில் ஒரு பக்கம் துணியை போட்டுட்டு எல்லா வேலையும் அப்படியே சைட் பை சைட் பார்த்துட்டே இருந்தேன். வீடியோவும் நானே தான் எடுத்தேன். சரி, அது கொஞ்ச நேரம் கழித்து வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை ஓரமாக வச்சு வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில் தெரியுதா? குழம்பு நல்லா கொதித்து வந்தோடனே அந்த மீன் வடிகட்டி வச்சுருந்த மீன் எடுத்து போட்டுற வேண்டியது தான். இதில் எதனா குறை நிறை, ஏன்னா இது நானே தான் வச்சேன், அவ்வளோ தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சபடி வச்சேன். குறை நிறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், பார்த்துட்டு அதை நான் திருத்திக் கொள்கிறேன். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தான் செஞ்சேன். குழம்பு சாப்பிடும்போது நல்லா தான் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குழம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. மீனையும் வறுத்து எடுத்துட்டேன். சரி, செம்ம பசி, காலையிலேருந்து சாப்பிட்லையா, செம்மையாக பசி எடுத்தது. போய் சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டாங்க. அதுக்குள்ளே நான் வர்றதுக்குள்ளே சாப்பாடு போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா போய் இடையில போய் கூட்டிகிட்டு வர வந்தேன். வேலையிலேருந்து போய் கூட்டிகிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டோம். இதுதான் எங்களோட லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.